பொதுவாக ஒவ்வொரு கிரக பெயர்ச்சிகளின் போதும் எல்லாருக்குமே இருக்கக்கூடிய அடிப்படையான சில சந்தேகங்களுக்கு தான் இப்போ நம்ம பதில் பார்க்க போகிறோம். குரு பகவானை பொறுத்தவரை கோடி நன்மைகளை தரக்கூடியவர். குருவின் பார்வைக்கு பலன்கள்ன்றது மிக அதிசயமான பலன்கள் எல்லாம் நடக்கும். காரணம், குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது மாதிரி குருவோட பார்வைப்படக்கூடிய இடங்கள். இப்போ குரு ஒருத்தருக்கு 7ஆம் இடத்துக்கு வரார் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இப்போ 7ஆம் இடத்துல அவர் அமர்ந்துட்டாலும் தன்னுடைய 3 பார்வைகளால் அவர் 3 இடங்களை பார்ப்பார். 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வைன்னு இப்படி அந்த பார்வைக்கான பலன்கள் அற்புதமாக இருக்கும். ஏன்னா உட்கார்ற இடம் சரியில்லைன்னா கூட பார்க்குற இடங்களுக்கான பலன்கள்ன்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கிடும். மே மாதம் 1ஆம் தேதி அன்று தான் குரு பெயர்ச்சி நடந்திருக்கு. ஸோ இப்போ நமக்கு ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆக போகுது. இந்த குரு பெயர்ச்சிக்கு முன்னதாகவோ அல்லது குரு பெயர்ச்சிக்கு அப்புறமாகவோ, அதாவது அந்த 48 நாள் ஒரு மண்டலம்னுவாங்க, அதுக்குள்ளே நம்ம இந்த குருவை போய் தரிசனம் செய்து கொண்டு ஆசீர்வாதங்களை வாங்கி கொண்டு வருவது மிகப்பெரிய நல்ல பலன்களை தரும். இந்த 12 ராசியில் சில ராசிக்காரங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு நடப்பதற்கு முன்னாடியே போய் குரு பகவானை பார்த்து ஒரு அர்ச்சனையோ உங்கள் பேருக்கு, இல்லை ஒரு முல்லை மலரை வாங்கி அவருக்கு கொடுக்கறதோ, ஒரு மஞ்சள் ஆடையை தானமாக வழங்குறதோ ஏதோ ஒன்று செய்யலாம். இதை நம்ம சில ராசின்றது என்ன அர்த்தத்தில்னா, குருவினால் பலன் அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள்லாம் அந்த குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே போய் அவரை பார்த்து அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு ஆசீர்வாதங்களை வாங்கிட்டு வர்றது மிகப்பெரிய விசேஷத்தை தரும். சில பேருக்கு குருவினால் நல்ல பலன்கள் இல்லாமல் கெடுதலான பலன்கள் நடக்கக்கூடியவர்கள் அவர்கள் எப்போ போகணுன்னா குரு பெயர்ச்சியானதுக்கப்புறம் போகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருப்பார். இந்த பெயர்ச்சியானதுக்கப்புறம் அந்த கெடுதல் பலன்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ராசிக்காரர்கள்லாம் அந்த குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறமோ இல்லை குரு பெயர்ச்சி ஆகிற அன்றைக்கும் போய் நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். பட் ஆனால் குரு பெயர்ச்சி ஆனதுக்கு அப்புறம் ஒரு 2-3 டேஸ் இல்லை 1 வீக் கழித்து உங்களுக்கு சாதகமான ஒரு நேரம், உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் பெயருக்கு ஏற்ற ஒரு நல்ல நாளை நீங்கள் தேர்வு பண்ணிக்கிட்டு அந்த நாளில் போய், அப்படி அதெல்லாம் உங்களுக்கு பார்க்க தெரியாது, இல்லை உங்களுக்கு சொல்கிறதுக்கு உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கும் அந்த அளவுக்கு ஜோதிட நாலேஜ் இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நீங்கள் ஒரு வியாழக்கிழமையை தேர்வு செஞ்சு அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு குரு பகவானுக்கு போயிட்டு, நீங்கள் இந்த குரு பகவான் சொல்லும் போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவாங்க போயிட்டு. அவர் குருவுக்கு குரு பண்ணலாம், அது நீங்கள் எப்போ வேணுமோ பண்ணிக்கலாம். தட்சிணாமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணுறதோ, இல்லை தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் ஒரு ஆரத்தி காட்டுறதோ, இல்லை ஒரு கொண்டக்கடலை மாலையை போடுறதோ, முல்லை மலரை வாங்கி சாத்துறதோ, இதெல்லாம் நீங்கள் எப்போ வேணுமோ பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்த நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நீங்கள் ஒரு பிரார்த்தனையை செய்ய வேண்டும், ஒரு ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அந்த குரு வியாழக்கிழமை குரு ஓரை, அந்த குரு ஓரைன்றது எப்போது? காலையில் 6லேருந்து 7க்குள்ளே. அந்த நேரத்தில் நீங்கள் கோயிலுக்கு போயிடுங்க. சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவக்கிரகத்துக்கு போயிட்டு அங்கே இருக்க குரு பகவானுக்கு நீங்கள் வீட்டிலேயே பெரிய பெரிய கொண்டக்கடலையாக எடுத்து நல்லா ஊற வச்சு ஒரு 12 மணி நேரம் அதை நல்லா ஊற வைங்க. சுத்தமான தண்ணீரில் நீங்களே ஊசியை வச்சு மாலை மாரி கோத்துருங்க. அது வெள்ளை கொண்டக்கடலை மாலை, வெள்ளை கொண்டக்கடலை சொல்கிறோம்ல அந்த மாலை. அதை ரெடி பண்ணி நீங்களே கொண்டு போய் உங்கள் கையால் அந்த நவக்கிரகங்களில் இருக்கிற குரு பகவானுக்கு சாத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே மாதிரி முல்லை மலர், அந்த முல்லை மலர்களை நீங்களே வாங்கி தொடுத்து உங்கள் கையால் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்புறம் மஞ்சள் ஆடை, அதை நீங்களே வீட்டில் வெள்ளை கிளாத் வாங்கி நல்லா மஞ்சளில் ஊற வச்சு நல்லா அலசி காய வச்சு அதை கொண்டு போய் கூட கொடுக்கலாம். இல்லை மஞ்சள் கலர் வண்ண ஆடையை வாங்கி கூட நீங்கள் கொடுக்கலாம். அதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது செஞ்சுட்டு உங்கள் பேருக்கு நீங்கள் ஒரு அர்ச்சனை எப்பயுமே இந்த மாதிரி ஒரு கிரக பெயர்ச்சிகளின் போது குருவுக்காக இருந்தாலும் சரி, சனி பகவானுக்காக இருந்தாலும் சரி, ராகு கேதுக்காக இருந்தாலும் சரி, யாருக்கான அந்த பயிற்சியின் போது பிரார்த்தனையாக இருந்தாலும் சரி, யார் பேருக்கு நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, இப்போ உங்கள் வீட்டில் உங்களுக்கு தான்னா உங்களுக்கு மட்டுமே அர்ச்சனை பண்ணணும். வீட்டில் இருக்கிற அத்தனை பேரை சொல்லிலாம் பண்ணக்கூடாது. அதனால் இண்டிவிஜுவலாக உங்களுக்கு நீங்கள் அந்த பிரார்த்தனையை பண்ணும்போது மிகப்பெரிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம நடைமுறை வாழ்க்கையோடு இதை ஒப்பிட்டு பார்த்து பேசணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, உங்களுக்கு குருவாக நினைக்கிற ஒருத்தரை கூட நீங்கள் போய் அவங்களுடைய இல்லத்தில் போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரலாம். இப்போ எல்லாருமே வாழ்க்கையில் நமக்குன்னு நம்ம ஒரு குருவை வச்சுருப்போம்ல, அது நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், ஆசிரியர்களாக இருக்கலாம். யாராக இருந்தாலும் குருவாக மனதில் ஏற்றுக்கொண்டோமானால் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்குவதும் மிகப்பெரிய பலன்களை தரும். அவங்களுக்கு தேவையான ஒரு உதவியை செய்யறது, இல்லை ஒரு பொருளை வாங்கிட்டு, எப்பயுமே பெரியவங்களை பார்க்க போனால் ஏதாவது பழங்கள் ஏதாவது வாங்கிட்டு போவோம். அந்த மாதிரி போய் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர்றது மிகப்பெரிய பலன்களை உங்களுக்கு அதிகமாக தரும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, இந்த குரு பயிற்சி நடந்து இன்னும் 48 நாள் ஆகலை. ஸோ இது வரைக்கும் குருவை வந்து ஒரு ஆசீர்வாதம் அவர்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதெல்லாம் செய்யுங்க. குருவோட பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். அவர் உட்கார்ந்த இடத்த மட்டும் இல்லை, பார்க்குற இடங்களுக்கு மிகப்பெரிய பலன் உண்டு. உங்களுக்கு அதெல்லாம் விரிவாக நம்ம வர்ற பகுதிகளில் பார்ப்போம். இப்போ பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியின் போது எப்படி குருவை வணங்க வேண்டும் அப்படின்றதுக்கான ஒரு விளக்கமாக தான் இந்த பதிவு இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வரைக்கும் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களாக இருந்தால் கூட மறுபடியும் கேன்சல் பண்ணி மறுபடியும் நீங்கள் அதை புதுப்பிக்கிற மாதிரி மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துடும். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது எந்த நேரம் நாங்கள் வீடியோ பதிவிட்டாலும் அது உடனே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். நன்றி, வணக்கம்.